Dear friends and children, வணக்கம். நான் andudanlkn. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது இரண்டு பெண்களை பற்றி. நான் பொதுவாகவே பெண்களை பற்றிய வீடியோ தான் போடுறேன். ஒருவர் வந்து பெரிய செலிபிரிட்டி என்னுடைய மனைவி, ஒரு பெரிய கோடிஸ்வரி. அவரை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். ஒரு பத்து நாளைக்கு முதல்ல இருந்து சோஷியல் மீடியா பூரா அடிப்பட்ட பெயர் திருமதி சாய்ரா பானு. அவர் இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய மனைவி. அவர் தன்னுடைய வக்கீல் மூலமாக ஒரு விவாகரத்து நோட்டீஸை சோஷியல் மீடியாவில் போட்டாங்க. அவ்வளோதான், அப்படியே பத்திக்குச்சு இசை உலகம், தமிழ்நாடு ஃபுல்லாக. என்னடா இது, ஏஆர் ரஹ்மானுக்கு ஒத்த சோதனை அப்படின்னுட்டு விவாகரத்து வேணும்னு அவங்க கொடுத்துட்டாங்க ம வக்கீல் மூலமாக. அவங்க மும்பையில் இருக்காங்களாம். எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இந்த சோஷியல் மீடியா ஒன்று இருக்கிறதுனால ஒரு ஐநூறு வீடியோவாவது கிட்டத்தட்ட வந்திருக்கும். அது எப்படி இவங்க அப்படி அவங்க இப்படி, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, இவங்களுடைய குணம் எல்லாம் என்னமோ நேரில் வந்து பார்த்த மாதிரி எல்லாம் போட்டு தள்ளிட்டாங்க. அந்த டைம் பார்த்து ஒரு கிட்டாரிஸ்ட்டு, அவங்க குரூப்பில் ஏஆர் ரஹ்மான் குரூப்பில் இருக்கிற ஒரு கிட்டாரிஸ்ட்டு வாசிக்கிற பெண்மணி, அது தன் கணவரை பிரிய போகிறதா ஒரு நியூஸ் போட்டது. அது அரகர அடையோட கிட்டார் வாசிச்சிட்ருக்கு. அதை பார்த்ததும் உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தொடர்பு, அதனால தான் அந்த அம்மா கோச்சிட்டு விவாகரத்து பண்ணுறாங்க. எல்லாம் இவங்க கற்பனை, உண்மை என்னன்னு தெரியாமல் ஒரு கற்பனையில் போட்டாங்க. சரி போங்க, அது முடிஞ்சுது. அது இல்லாமல் ரஹ்மான் ஃபேமிலியில் இருக்கிற அவங்க பையன், அவங்க பொண்ணு, அவங்க அக்கா, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, வரவுக்காரங்க எல்லாரும் ஒரு ஒரு நியூஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பதறி போயிட்டார் மனுஷன். யாரே? A R Rahman. தனக்கே தெரியாமல் இப்படி ஒரு விவாகரத்து நோட்டீஸா அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போனார். என்ன ஆச்சோ தெரியல. அந்த அம்மாவை நான் ஒன்று கேட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பது வருட வாழ்க்கையில் ஏஆர் ரஹ்மானை பற்றி உங்களுக்கு தெரியாதா? என்ன வாழ்ந்தீங்க? மூணு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்களை பற்றியெல்லாம் நினச்சி பார்த்தீங்களா?
அந்த மனிதர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு ராவும் பகலும் அப்படின்னா யாருக்கு? உங்கள் குடும்பத்துக்கு தானே. கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. சென்னையில் வீடு பங்களா, மும்பையில் பங்களா, துபாயில் பங்களா, லண்டனில் பங்களா, கோடிக்கணக்கில் சொத்து, தங்கம், வைரம், நகைகள், பட்டு, பீதாம்பரம், ஆள் அம்பு, நீங்கள் அனுபவிக்கிற இந்த ராஜபோகமெல்லாம் யாரால் வந்தது? A R Rahman என்ற ஒரு உழைப்பாளி. உழைக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ராவும் பகலுமா கஷ்டப்படுறாரு. அவரை புரிஞ்சிக்க முடியலையா அவங்களால? முப்பது வருஷம் கிட்டத்தட்ட வாழ்ந்து புரிஞ்சிக்கலை. இப்போ ஒரு மனிதர் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான்னு தன் குடும்பத்துக்கு தானே அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கல. நீங்கள் அனுபவிக்கிற இந்த ராஜ வாழ்க்கை, ராணி வாழ்க்கையெல்லாம் யாரால் வந்தது? அவரால் தானே. அவர்கிட்ட ஒரு சின்ன கன்சல்டேஷன் பண்ண வேண்டாமா? இப்படி அவங்க பேரை ரிப்பேர் பண்ணிட்டீங்களேம்மா, என்ன குறை உங்களுக்கு? ரெண்டு மாதமாக நான் வந்து மும்பையில் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், என்னை வந்து பார்க்கல அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறீங்க. வந்து பாருங்கன்னா வந்து பார்த்துட்டு போகிறாரு. உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிணக்கு இருந்துச்சுன்னா அதை நீங்களே தீர்த்துக்கணும். அதை பொது வெளியில் கொண்டு வந்துட்டு அப்புறம் குத்துதே கொடையுதேன்னா, அதாவது ஊர்வாயை மூட உலை மூடி உண்டா அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. சின்ன கிராமத்துலேயே அப்போவே இந்த சோஷியல் மீடியா இல்லாத போதே கண்டதையும் பேசுவாங்க. இப்போ கேட்கணுமா? அதெல்லாம் போட்டு வரைஞ்சி தள்ளிட்டாங்க. உங்கள் பையன் அப்படியே எழுதுறாரு, எங்கள் அப்பா பெரிய லெஜண்ட்டு, அவரை பற்றி இப்படி தப்பாலாம் பேசாதீங்க. பேசக்கூடாது தான். நீங்கள் ஏன் முதல்ல பொது வழியில் கொண்டு வரீங்க? தப்பு. சரி, அதெல்லாம் போச்சு. நாளே நாளாக மறுபடியும் ஒரு போஸ்ட் போடுறாங்க அந்த அம்மா, உலகத்திலேயே மிகச்சிறந்த மனிதர் என் கணவர் A R Rahman தான் அப்படின்னு. ஏம்மா இத்தனை நாள் அது உங்களுக்கு தெரியலையா? அது எப்படி உடனே மனசு மாறுனீங்க மிகச்சிறந்த மனிதர்னு? ஆமாம், அது தெரிஞ்சுக்க இவ்வளோ ஒரு ஒரு விவாகரத்து தான் உங்களுக்கு தெரிஞ்சுதா? அதன் மூலமாக தான் உங்களுக்கு தெரிய வந்ததா? இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. அப்படியே உங்களுக்கு வேணுமா இருந்தால் காதுங்காதும் வச்ச மாதிரி வீட்டுக்குள்ளேயே செஞ்சுக்கணும். பொது வெளியில் கொண்டு வந்துட்டு அப்புறம் அவங்க இப்படிங்கிறாங்க, அவங்க இப்படிங்கிறாங்க, இப்படிங்கிறாங்க, அப்படிங்கிறாங்கன்னு உடனே இவர் யார் யாரெல்லாம் தப்பாக பேசுனாங்களோ அவங்க மேலெல்லாம் கேஸ் போடுவேன். போடுங்க. கேஸ் போட்டால் என்ன ஆக போகுது? நீங்கள் போட்ட போஸ்ட்டுக்கு தானே அவங்க பதில் சொல்கிறாங்க. அதுக்குத்தான் அவ்வளோ சுற்றிட்டு இருக்கிறாங்களே. மூணு பேர் இருந்தால் போதும் ஒரு பேட்சில். ஒருத்தர் இன்டர்வியூ கொடுக்குறவர், ஒரு இன்டர்வியூ எடுக்கிறவர், ஒரு கேமராமேன் இருந்தால் போதும். உலகத்தையே அப்படி புரட்டி போட்டுருவாங்க நம்ம ஆளுங்க. அந்த மாதிரி எல்லாம் போட்டு முடிஞ்சுது. அந்த அம்மா இப்போ சமாதானம் ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியல. அது அவங்களுக்குள்ள நடந்து முடிஞ்சிருக்கும். இது தேவையா அவங்களுக்கு? கோடீஸ்வரி, கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்காங்க.
உங்களுக்கு முடியல அப்படின்னா உங்கள் வீட்டு உறவினர்கள் இருக்காங்க, இல்லை உங்கள் பிறந்த வீட்டு உறவினர்கள் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு கொண்டாட்டமாக ஒரு ஜாலியாக இருங்களேன். காசுக்கு என்ன குறைச்சது, ஆளம்புக்கு என்ன குறைச்சது உங்களுக்கு? அப்படி இருக்கிறத விட்டுட்டு ஒரே ஒரு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சு பாவம் அந்த மனுஷன் திண்டாடி போயிட்டார். இது தேவையாமா உங்களுக்கு? படித்தவங்க தானே, செலிபிரிட்டின்னு வேற சொல்லிக்கிறீங்க. சரி, அத்தோடு விடுங்க. இவங்களுடைய மென்டாலிட்டி அப்படி எல்லாம் முடித்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் வாழ்ந்த கூட கணவர் மேலே இப்படி ஒரு பழியும் சுமத்துறாங்க. அது பண்ணலை, இது பண்ணலை, அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படின்னா இந்த மாவை என்னத்தை சொல்கிறது? அவங்க ஹை பொசிஷன், ஒரு செலிபிரிட்டி, பணமும் புகழும் இருந்தால் என்ன வேணால் பண்ணுவாங்க. சரி, அடுத்தது நாம் இன்னொரு பெண்மணி வரலாம். இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க அமரன் திரைப்படம். மேஜர் முகுந்த் வரதராஜன் நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்காக அந்த யுத்த பூமியில் தன் இன்னுயிரை நீத்த வீர திருமகன் மேஜர் முகுந்த் வரதராஜன். அவர் அவர் தியாகம் பண்ணி பத்து வருடத்துக்கு மேலானது. அப்போவே எல்லாரும் போய் அவங்களுக்கு மரியாதை பண்ணாங்க. இருந்தாலும் அந்த மரியாதை இன்னும் போற்றப்பட வேண்டும், ஒரு ட்ரிபியூட் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு படம் எடுத்திருக்காரு கமல்ஹாசன். அவருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். அவருடைய குடும்பம் ந மத்தியதர நடுத்தர குடும்பம். அவங்க அப்பா, அம்மா, ரெண்டு சிஸ்டர்ஸு எல்லாருமே ரொம்ப சிம்பிள். அவருக்கு வந்து தேசப்பற்று அதிகம். வேறு எதனா வேலை செய்வாருன்னு பார்த்தா, இல்லை நான் ஆர்மிக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். சரி, போய் ஒர்க் பண்ணார். அவரோட திறமையினால் மேலே மேலே கரெக்ட் சீக்கிரம் மேலே வந்தார், மேஜர் ஆனார். எல்லாம் டக் டக்குன்னு கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே நடந்தது. விஷயத்துக்கு வரலாம். அவர் காதலித்த பெண் இந்து ரெபக்கா வர்கீஸ் அப்படிங்கிற கேரளாவைச் சேர்ந்த ஒரு கிறித்துவ பெண். படிக்கும்போது பார்த்து காதல் வயப்பட்டிருக்காங்க ரெண்டு பேரும். ஐந்து வருட காதல். பெண்ணோட பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெசிடேட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா, ஒன்று வேறு லாங்குவேஜ், வேறு மதம், வேறு ஸ்டேட்டு, இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ். பொண்ணை கொடுத்தா அந்த வீட்டில் எப்படி வச்சுப்பாங்களோ, எப்படி வாழ்வாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் அவங்க பேரண்ட்ஸ்க்கு நேச்சுரலாக எல்லாத்துக்கும் வரதான். ஆனால் முகுந்த் வரதராஜன் வீட்டில் அவங்க பேரண்ட்ஸு என்னத்தை சொல்கிறதுங்க, பிள்ளைங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுக்குற அந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டான தம்பதிகள். முதல்ல சரின்னு சொல்லிட்டாங்க, உன் இஷ்டம்பா அப்படின்னு.
முதல்ல அவங்க அம்மாவுக்கு மகன் ஆர்மிக்கு போகிறது பிடிக்கல தான். ஆனாலும் அவர் இதுதான் என்னுடைய பேஷன், நான் இதுக்கு போவேன் அப்படின்னு போயிருக்கார். ஐந்து வருட போராட்டத்திற்கு பிறகு பெற்றோர்கள் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மூன்று விதமாக ரிஜிஸ்டர் மேரேஜு, சர்ச்சில் மோதிரம் மாற்றி ஒரு மேரேஜு, ஹிந்து முறைப்படி ஒரு மேரேஜ். அவருடைய இன்பமான இல்வாழ்க்கை ஆரம்பமாகுது. ஐந்து வருடங்கள். அதில் நான்கு வருடங்கள் அவர் வந்து ஆர்மிலேயே வேலை செஞ்சிருக்கார். ஒரு வருடம்தான் கூட இருந்திருப்பார் இந்து கூட. இருந்தாலும் அந்த குடும்பத்தினர் அவரை எப்படி மனசில் வச்சு போற்றி பாதுகாத்து அப்படியே சந்தோஷத்தில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, மூன்று வயசு. பத்து வருஷத்துக்கு முன்ன காஷ்மீரில் தீவிரவாதிகளோட சண்டை போடும்போது அவர் தன்னுடைய இன்னுயிரை நீத்திருக்காரு மேஜர் முகுந்த் வரதராஜன். பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பெயர். அப்போவே எல்லாரும் மரியாதை செலுத்தினாங்க. வருத்தப்படாதவங்களே இருக்க முடியாது. இந்து அவ்வளோ தைரியமான பொண்ணு, எப்படி குடும்பம் நடத்தியிருக்காங்கன்னு பாருங்க. கணவருக்காகவும் இந்த குழந்தைக்காகவும். அவர் ஒன்றும் கோடி கோடியாக சொத்து சம்பாதிச்சு வைக்கல, நடுத்தர குடும்பம்தான் அப்படி இருந்திருக்காங்க. அது பாருங்களேன், அவங்க சொல்கிறாங்க மூச்சுக்கு முந்நூறு தடவை முகுந்து முகுந்துங்கிறாங்க அந்த பேட்டியில். Thanks தமிழ்நாட்டுக்கு, ஏன்னா தமிழ்நாடு தான் எனக்கு முகுந்த கொடுத்தது. அவங்க சரியாக தமிழ் பேச வரல, இருந்தாலும் அவங்க அந்த கூட்டத்தில் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. எவ்வளோ ஒரு கணவனுடைய அந்த அன்பு இந்த மனசில் வச்சுக்கிட்டு அவங்க பேசுகிறாங்கங்கிறது அந்த பெண்மணியை பார்த்தா தெரியுது. அவர் சொன்னார், எனக்கு என்ன ஆனாலும் நீ அழக்கூடாது அப்படின்னு சொன்னாருங்கிறதுக்காக அந்த பொண்ணு கடு தீர்த்துட்டு இந்த லாஸ்ட்டு ஃபியூனரல் நடக்கும்போது ஒரு சொட்டு கண்ணீர் விடலை. அதுதான் நான் என் முகுந்துக்கு பண்ணுற மரியாதை, இன்னும் என் பக்கத்தில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்ட வீர பெண்மணின்னு பாருங்க. அவர் இறந்து இப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சு. அவர் ஒன்றும் கோடி கோடியாக சொத்து சேர்த்து வைக்கலை. இவங்க முதலிய ஆசிரியை பணிக்கு ரெடியாக இருந்தாங்க. இப்போ அந்த ஆசிரியை பணியை செய்து கொண்டு தன் மகளை வளர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து முகுந்தோட நினைவுகளை மனசில் வச்சுட்டு சுமந்துட்டு இன்னும் அவர் நினைவாகவே அந்த குழந்தைய தனி ஒரு ஆளாக ஆசிரியை பணி செஞ்சு வளர்த்துட்ருக்கார். அவர்கிட்ட கோடி கோடியாக பணம் இல்லை, சொத்து இல்லை, நகை நட்டு இல்லை, அப்போ சுகபோக வாழ்க்கை இல்லை. கஷ்டப்பட்டு உழைச்சி இவங்க இந்த பெண்ணை வளர்த்துட்ருக்காங்க.
இவர் எப்படிப்பட்ட பெண்மணி நீங்களே சொல்லுங்க. கணவருடைய நினைவுகளை மட்டும் மனசுல சுமந்துட்டு ஒரு வருடம்தான் அந்த திருமண வாழ்க்கையை கூட ஒரு வருடம்தான் இவங்க கூட வாழ்ந்திருப்பாங்க. மற்ற நேரமெல்லாம் அவர் பார்டரில் இருந்தார், தாய் நாட்டுக்காக உழைச்சிட்டு இருந்தார். அப்பப்போ லீவில் வருவார். அந்த குழந்தை கேட்குது, மறுபடியும் எப்பப்பா வருவீங்க, உங்களுக்கு லீவ் கிடைக்கும். அந்த அச்சமில்லை அச்சமில்லை பாட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி பாருங்க அந்த குழந்தைக்கு அந்த தைரியத்தை கொடுக்குறாருன்னு. இவங்கள மாதிரியா எங்கள் அப்பாவை பற்றி பேசாதீங்க, அவர் பெரிய லெஜண்ட்டு அப்படின்னு அவங்க மகன் வந்து சொல்கிறார். இருக்கட்டும், அவரும் ஒரு விதத்தில் உழைக்கிறாரு. ஆனால் இவருடைய இந்த உழைப்பும் அந்த தியாகமும் இந்த பெண்மணியினுடைய வீரமும் யாருக்காவது வருமா? அந்த ரெபெக்கா வர்கீஸ் அப்படிங்கிற அந்த பெண்ணு, இந்து ரெபெக்கா வர்கீஸ், அந்த இந்து அவங்கள நினச்சா கல் உருகாத கல்மணம் கூட உருகிடும். இன்னும் தன் கணவருடைய நினைவுகளை நெஞ்சில் சுமந்துட்டு தன் மகளை சிம்பிளாக ஒரு ஆசிரியை பணி செய்து வளர்த்துட்ருக்காங்க. இவங்க எங்கே ரெண்டு மாதம் வந்து இவர் தன் கணவர் தன்னை பார்க்கலங்கிறதுக்காக விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புகிற அந்த அம்மா எங்க? வியூவர்ஸ், நீங்களே பதில் சொல்லுங்க. இப்படியும் பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இவங்க ரெண்டு பேரும், இந்து வைசஸ் சாய்ரா பானு. எப்படின்னு பாருங்க. அவ்வளோ புகழ், பணம், பதவி, பட்டம், ஆள், அம்பு எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்காங்க அந்த அம்மா. ரெண்டு மாதம் அவர் வந்து பார்க்கலையா, அது இவர் உழைக்கிறாரு. யாருக்கு? குடும்பத்துக்கு தான் உழைக்கிறார். கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சிருக்கார் அவங்க. இந்த அம்மா இந்து கணவர் செய்த தியாகத்தை மனசில் வச்சுட்டு நாட்டுக்காக அர்ப்பணிப்பு செய்தவர் அப்படிங்கிற நினப்போட இன்னும் முக்குந்து என் கூட தான் இருக்கார். மூச்சுக்கு முந்நூறு தடவை முக்குந்து முக்குந்துங்கிறார் இந்தம்மா. அப்படி வச்சுட்டு சிம்பிளாக ஒரு ஆசிரியை பணி செய்து தன் மகளை வளர்த்துட்டு அவருடைய பெற்றோர்களையும் மதிச்சுட்டு எப்படி இருக்காங்க. இவரெல்லவா ஒரு புதுமை பெண் சொல்லலாம். அவர் கணவருடைய நினைவுகளை மனசில் சுமந்துட்டு இருக்காங்களே இன்னும் ஒரு ஒரு நொடியும் மூச்சுக்கு முந்நூறு தடவை முகுந்து முகுந்துங்கிறார். இந்த பெண்மணியை நம்ம வாழ்த்தணும். அதனால் அவசரப்பட்டு எதுவும் பொது வெளியில் சொல்லாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த சாய்ரா பானு மாதிரி இருக்கிற பெண்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய விஷயம்.
நீ பெரிய பணக்காரி கோடிஸ்வரி, நீ என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் வெளியில் சோஷியல் மீடியாவுக்கு வந்துருச்சுன்னா பத்து பேர் பத்து விதமாக பேசுவாங்க. அது உனக்கு தேவையா? அது உன் கணவருடைய கௌரவத்தை குறைக்காதா? அவர் பாவம் சிவனேன்னு ஆ சிவனேன்னு சொல்லக்கூடாதுல்ல, அல்லாஹேன்னு சொல்லி அவர் தன் வேலையை செஞ்சிட்ருக்கார். அவருடைய வேலையில் அவர் ரொம்ப கவனமாக இருக்கார். எவ்வளோ புகழ்பெற்ற பாடல்களை கொடுத்து எல்லாம் செஞ்சிட்ருக்கார். அதை உன்னால் புரிஞ்சிக்க முடியலையா? யாருக்காக உழைக்கிறாங்க? குடும்பத்துக்காக தானே. அதை புரிஞ்சிக்க முடியாமல் உடனே வக்கீலை வச்சு, அந்த வக்கீல் பெரிய ஃபேமஸான வக்கீல் விட்டு நான் விவாகரத்து பண்ணுறேன் அப்படின்னா யாருக்கு இழப்பு? உனக்கும் உன் குடும்பத்தில் உன் பிள்ளைகளுக்கும் தான் அந்த இழப்பு. இதை கூட சகிச்சுட்டு சரி சரிப்படுத்தி உன்னால் வாழ முடியல முப்பதாம் கிட்டத்தட்ட முப்பதாண்டு கால வாழ்க்கையில் அப்படின்னா என்ன ஒரு பெண்மணி, உனக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்ததுன்னா பணம், கோடிக்கணக்கில் பணம் இருக்கேன்னு கிட்ட நான் வாழ்ந்துக்குவேன் அப்படிங்கிற அந்த தைரியம். அதனால் நீங்களே புரிஞ்சுக்கங்க வியூவர்ஸ். ஆனால் நம்ம தலை வணங்க வேண்டியது இந்துவுக்கு. இந்துவை போல் இருக்கிற பெண்களால் தான் நம்ம பெண்கள் பெருமை அடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இது மாதிரி ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். இப்போ கரண்ட்டில் வந்துட்டுருக்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். என்னென்னா, திருநெல்வேலியில் நடந்த ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு திருமணம். அதாவது ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவங்க பையனுக்கும் வேலராமமூர்த்தின்னு ஒரு நடிகர் எழுத்தாளர் இருக்காங்களே, அவங்க பேத்திக்கும் நடந்த ஒரு கல்யாணத்தை பற்றி அப்படியே போட்டு தள்ளிட்டாங்க இந்த சோஷியல் மீடியாவில். அத்தனை கோடி செலவு, இத்தனை கோடி செலவு. சரிங்க, அவர்கிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான பணம் வெளியில் வருது. எவ்வளோ தொழிலாளர்களுக்கு கொடுத்துருப்பாங்க, செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த ஆட்டம் பாட்டமெல்லாம் அந்த கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நாள் கூலி கிடச்சிருக்குமல்ல, சந்தோஷம் தானே, விடுங்க. அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை செலவு பண்ணுறாங்க, அது வெளியில் வருது. இத்தனை பேர் அன்றைக்கி சாப்பிட்ருப்பாங்க, எத்தனை பேர்த்துக்கு அந்த தொழிலுக்கான அந்த சம்பளம் கிடச்சிருக்கும். அதை பாருங்க. அவர் எப்படி தான் செலவு பண்ணுறாரு அப்படி வேண்டாம். அத்தனை பேர் செலவு பண்ணுறாங்கன்னா அத்தனை பேர் பயனடைஞ்சாங்கன்னு அர்த்தம். மாதம்பட்டி ரங்கராஜன் தான் விருந்து அப்படின்னு அவர் இப்போ ஹெலிகாப்டர் சொந்தமாக வாங்கியிருக்கிறாரு. இந்த மாதிரி நாலு கல்யாணத்துக்கு போனால் சொந்தமாக ஃப்ளைட் வாங்கிடுவார், ஜெட் ஃப்ளைட்டு. விடுங்க, இதெல்லாம் வந்து பெரிய பணக்காரங்க ஒன்று வந்து ஆடம்பரத்துக்கு செய்கிறாங்க, அதனால் நிறைய பேர் பலனடைகிறாங்க. ஆனால் இவங்க செஞ்ச விருந்தெல்லாம் எல்லாரும் சாப்பிட்டாங்களா, எவ்வளோ வேஸ்ட் ஆச்சுங்கிறது தெரியல. கொஞ்சம் இந்த மாதிரி ஆடம்பரத்தில் விருந்துலையெல்லாம் குறைச்சிட்டு கொஞ்சம் நல்லா அங்கே அந்த ஊரில் இருக்கிற அநாத ஆசிரமங்க முடியாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் புண்ணியம் கிடச்சிருக்கும். ஆனால் நிறைய தொழிலாளர்களுக்கு இதனால் பெனிஃபிட் கிடச்சது. அந்த அரங்கமைப்பாளர்கள், இந்த பூக்காரங்க, அதை செட்டு டெக்கரேட் பண்ணவங்க, இங்கே வேலை செஞ்சவங்க, அந்த கலைஞர்கள் எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க பணம். அவங்களுக்கெல்லாம் மனசு நிறைஞ்சு சம்பளம் வாங்கிட்டு போயிருப்பாங்க. அதை பாருங்கள், அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு ஏன் உங்களுக்கு தங்கத்தில் மாலை போட்டாங்க? தங்கம் செஞ்ச அந்த தொழிலாளி நினச்சி பாருங்கள், அவங்களுக்கு கூலி கிடச்சிருக்குமில்ல. சரி, அவங்க சம்பாதிச்சாங்க வச்சுருக்காங்க, விடுங்க, பொறாமப்படாதீங்க. அவங்ககிட்ட இருக்குது, அவங்க பண்ண புண்ணியம். நம்ம என்ன பண்ணோன்னு யோசிச்சு பாருங்கள். அறநூறு பவுன் நகை அப்படி நீங்கள் போய் அளந்து பார்த்தீங்களா? அறநூறு பவுன் என்னதான் போடுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. சோஷியல் மீடியா, அந்த யூடியூப் வந்தாலும் வந்தது, நம்ம மக்களுக்கெல்லாம் அப்படியே மடை திறந்து வெள்ளம் அப்படிதான். அது மாதிரி மடை திறந்த வெள்ளமாக எல்லாரும் யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த வீடியோ, என்னுடைய இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னமோ தெரியல, என் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் குறைஞ்சிட்டாங்க, ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.